மதுரை கோட்டத்தில் நடைபெற இருக்கும் பொறியியல் பணி காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. எந்தெந்த ரயில்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கு, எந்தெந்த ரயில்கள் மாற்றுப்பாதையில் இயங்க இருக்குது அப்படிங்கிறத இந்த ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Train number five six seven one four ராமேஸ்வரத்துலேருந்து தினமும் காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்படும் ராமேஸ்வரம் மதுரை பயணிகள் ரயிலும், train number five six seven one three Madurai சந்திப்பிலிருந்து தினமும் மதியம் ஒன்று ஐம்பதற்கு புறப்படும் மதுரை ராமேஸ்வரம் பயணிகள் ரயிலும் வருகின்ற நவம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதினான்கு, பதினைந்து, பதினாறு ஆகிய தேதிகளில் முழுவதுமாக ரத்து செய்யப்படுகிறது. மொத்தமாக எட்டு சேவைகள் இந்த ரயில் வந்து இயங்காது. Train number one six eight four five Erode சந்திப்பிலிருந்து தினமும் மதியம் இரண்டு மணிக்கு புறப்படும் ஈரோடு செங்கோட்டை விரைவு ரயிலானது வருகின்ற அக்டோபர் முப்பத்தி ஒன்று முதல் நவம்பர் மூன்று வரையும், நவம்பர் ஐந்து முதல் நவம்பர் பத்து வரையும், நவம்பர் பன்னிரெண்டு முதல் நவம்பர் பதினேழு வரையும், நவம்பர் பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு வரையும், நவம்பர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது வரையும் ரத்து செய்யப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நாட்களில் இந்த ரயில் வந்து திண்டுக்கல் செங்கோட்டை இடையே ரத்து செய்யப்படுகிறது. திண்டுக்கல் வரை மட்டும்தான் இந்த ரயில் வந்து இயக்கப்படும். Train number one six eight four six Sengottai ரயில் நிலையத்திலிருந்து தினமும் காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்படும் செங்கோட்டை ஈரோடு அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகின்ற நவம்பர் இரண்டு, மூன்று, ஐந்து, பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் செங்கோட்டை திண்டுக்கல் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ரயிலானது திண்டுக்கல் ஈரோடு வரை மட்டுமே இயக்கப்படும். Train number one six eight four nine one six eight five zero Rameswaram Tiruchirappalli Tiruchirappalli Rameswaram unreserved express ரயிலானது வருகின்ற நவம்பர் ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பன்னிரெண்டு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு ஆகிய தேதிகளில் ராமேஸ்வரம் மானாமதுரை மானாமதுரை ராமேஸ்வரம் இடையே ரத்து செய்யப்படுகிறது. இந்த தேதிகளில் இந்த ரயில் வந்து மானாமதுரையிலிருந்து தான் புறப்படும். அதே போல் திருச்சிராப்பள்ளியிலேருந்து வரும்போது மானாமதுரை வரை மட்டும்தான் இயக்கப்படும். அடுத்ததாக வந்து மாற்றுப்பாதையில் இயங்க இருக்கும் ரயில்களை பற்றி பார்த்துடலாம். Train number one six eight four eight Sengottai ரயில் நிலையத்திலிருந்து தினமும் காலை ஆறு ஐம்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் செங்கோட்டை மயிலாடுதுறை அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலானது நவம்பர் இரண்டு, மூன்று, ஐந்து, பன்னிரெண்டு, பத்தொன்பது, இருபத்தி ஆறு ஆகிய தேதிகள் தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் விருதுநகர் மானாமதுரை காரைக்குடி திருச்சிராப்பள்ளி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் வந்து குறிப்பிட்ட நாட்களில் மட்டும்தான் மதுரை வழித்தடத்தில் இயங்கும். மற்ற அனைத்து நாட்களிலும் மானாமதுரை வழித்தடத்தில் இயங்க இருக்குது. Train number one six three five two Nagercoil சந்திப்பிலிருந்து November மாதம் ஞாயிற்றுக்கிழமையும் வியாழக்கிழமையும் காலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் சிஎஸ்எம்டி விரைவு ரயிலானது விருதுநகர் காரைக்குடி மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த மாதம் முழுவதும் இந்த ரயில் வந்து மதுரை வழித்தடத்தில் இயங்காது. அதற்கு பதிலாக வந்து மானாமதுரை வழித்தடத்தில் இயங்கும். Number one two triple six Kanyakumari ரயில் நிலையத்திலிருந்து எல்லா சனிக்கிழமைகளிலும் காலை ஆறு பதினைந்து மணிக்கு புறப்படும் கன்னியாகுமரி ஹவுரா அதிவிரைவு ரயிலானது நவம்பர் மாதம் முழுவதும் மானாமதுரை காரைக்குடி திருச்சிராப்பள்ளி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயிலானது மதுரை வழியாக இயங்காது. Train number one six one two eight Guruvayur ரயில் நிலையத்திலிருந்து சென்னை எழும்பூர் வரை இயக்கப்படும் குருவாயூர் சென்னை எழும்பூர் விரைவு ரயிலானது அக்டோபர் முப்பத்தி ஒன்று நவம்பர் ஒன்று, இரண்டு, ஐந்து, ஐந்து முதல் பத்து, பன்னிரெண்டு முதல் பதினேழு, பத்தொன்பது முதல் இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளில் விருதுநகர் மானாமதுரை காரைக்குடி திருச்சிராப்பள்ளி வழியாக திருப்பிடப்படுகிறது.
இந்த தேதிகளில் வந்து இந்த ரயில் வந்து மதுரை வழித்தடத்தில் இயங்காது. அதற்கு பதிலாக வந்து விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக மாற்றுப்பாதையில் இயங்கும். Number zero seven double two nine Kanyakumari ரயில் நிலையத்திலிருந்து ஹைதராபாத் வரை இயக்கப்படும் கன்னியாகுமரி ஹைதராபாத் விரைவு ரயிலானது நவம்பர் மாதம் முழுவதும் மதுரை திண்டுக்கல் வழித்தடத்திற்கு பதிலாக வந்து மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக திருப்பிடப்படுகிறது. Train number one six three two one Nagercoil ரயில் நிலையத்திலிருந்து தினமும் காலை எட்டு மணிக்கு புறப்படும் நாகர்கோவில் கோயம்புத்தூர் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயில் நவம்பர் ஒன்று, ஆறு, எட்டு, பதினொன்று, பதிமூன்று, பதினைந்து, பதினெட்டு, இருபது ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக இயக்கப்படும். இந்த ரயில் வந்து மதுரை திண்டுக்கல் வழியாக இயங்காது. Train number one six three five four Nagercoil ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் ஒன்று, எட்டு, பதினைந்து ஆகிய தேதிகளில் புறப்படும் நாகர்கோவில் காச்சிகுடா ரயில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் மதுரை திண்டுக்கல் வழியாக இயங்காது. Train number one six three double two Coimbatore ரயில் நிலையத்திலிருந்து தினமும் காலை எட்டு மணிக்கு புறப்படும் கோயம்புத்தூர் நாகர்கோவில் அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயில் நவம்பர் ஒன்று, ஆறு, எட்டு, பதினொன்று, பதிமூன்று, பதினஞ்சு, பதினெட்டு, இருபது ஆகிய தேதிகளில் திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்காது. Number one six eight four seven Mayiladuthurai ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் ஒன்று, எட்டு, பதினொன்று, பதினைந்து, பதினெட்டு ஆகிய தேதிகளில் புறப்படும் மயிலாடுதுறை செங்கோட்டை அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயில் திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்காது. Train number one six three six eight Banaras ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் ஒன்பது, பதினாறு ஆகிய தேதிகளில் புறப்படும் பனாரஸ் கன்னியாகுமரி விரைவு ரயில் திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை, விருதுநகர் வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் வந்து திண்டுக்கல் மதுரை வழித்தடத்தில் இயங்காது. Number one six seven three four Okha ரயில் நிலையத்திலிருந்து நவம்பர் நான்கு, பதினொன்று, பதினெட்டு ஆகிய தேதிகளில் புறப்படும் ஓகா ராமேஸ்வரம் விரைவு ரயில் கரூர், திருச்சிராப்பள்ளி, காரைக்குடி, மானாமதுரை வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் வந்து திண்டுக்கல் மதுரை வழியாக இயங்காது. Number double two six three one Madurai ரயில் நிலையத்திலிருந்து பிகானீர் வரை இயக்கப்படும் மதுரை பிகானீர் அதிவிரைவு ரயில். Train number double two six three one Madurai ரயில் நிலையத்திலிருந்து பிகானீர் வரை இயக்கப்படும் மதுரை பிகானீர் அதிவிரைவு ரயில் நவம்பர் ஆறு, பதிமூன்று, இருபது ஆகிய தேதிகளில் மானாமதுரை, காரைக்குடி வழியாக திருப்பிடப்படுகிறது. இந்த ரயில் வந்து திண்டுக்கல் வழியாக இயங்காது. Train number one six three four zero Nagercoil ரயில் நிலையத்திலிருந்து மும்பை சிஎஸ்எம்டி வரை இயக்கப்படும் நாகர்கோவில் மும்பை சிஎஸ்எம்டி விரைவு ரயில் நவம்பர் பதினொன்று, பதினெட்டு ஆகிய தேதிகளில் விருதுநகர், மானாமதுரை, காரைக்குடி, திருச்சிராப்பள்ளி வழியாக திருப்பிடப்படுகிறது. Train number double two six three one Madurai சந்திப்பிலிருந்து வருகின்ற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி புறப்படும் மதுரை பிகானீர் ரயில் மதுரையிலிருந்து இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதமாக புறப்படும். Train number double two six seven two Madurai Chennai Egmore Tejas அதிவிரைவு ரயிலானது வருகின்ற நவம்பர் ஒன்று, எட்டு, பதினொன்று, பதினைந்து, பதினெட்டு ஆகிய தேதிகளில் மதுரை சந்திப்பிலிருந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதமாக புறப்படும். செங்கோட்டை மதுரை, மதுரை செங்கோட்டை இடையே அன்ரிசர்வ்டு எக்ஸ்பிரஸ் ரயிலானது நவம்பர் மாதம் முழுவதும் புதன்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலும் இயக்கப்பட உள்ளது. Train number zero six eight four six Sengottai Madurai unreserved express ரயில் செங்கோட்டையிலிருந்து தினமும் காலை ஐந்து பத்து மணிக்கு புறப்பட்டு அன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு மதுரை சந்திப்பை வந்து சேரும். இந்த ரயில் வந்து வாரத்திற்கு ஆறு நாட்கள் இயக்கப்படும். புதன்கிழமை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களையும் இந்த ரயில் இயக்கப்படும். அதே போல் மதுரையிலிருந்து செங்கோட்டைக்கு train number six eight four five என்ற எண்ணில் தினமும் மாலை மதுரையிலிருந்து ஆறு மணிக்கு புறப்பட்டு செங்கோட்டை ரயில் நிலையத்தை இரவு பத்து முப்பது மணிக்கு சென்று சேரும். இந்த ரயில் வந்து வாரத்திற்கு ஆறு நாட்கள் இயக்கப்படும். செவ்வாய்க்கிழமை தவிர்த்து தென்காசி, பாவூர்சத்திரம், கீழ்க்கடை, அம்பாசமுத்திரம், கல்லிடைக்குறிச்சி, சேரன் மகாதேவி, திருநெல்வேலி, வாஞ்சிமணியாச்சி, கடம்பூர், கோவில்பட்டி, சாத்தூர், திருத்தங்கல், பள்ளிக்குடி, விருதுநகர், திருமங்கலம், திருப்பரங்குன்றம் ஆகிய ரயில் நிலையங்களில் இரு திசைகளிலும் நின்று செல்லும். ஓகே மக்களே, இந்த ஒரு மாற்றம் தான் மதுரை கோட்டத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் செஞ்சுருக்காங்க. அதனால் உங்களோட பயணத்தை நவம்பர் மாதத்தில் சரியான முறையில் திட்டமிடுங்க. இந்த ஒரு தகவல் மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.